இன்றைய நாளினுடைய தலைப்பு, உன்மேலே இருக்கிற கர்த்தருடைய அபிஷேகத்தை நீ கனப்படுத்த கற்றுக்கொள். ரொம்ப ஷார்ட்டா அதை சொல்லணும்னா, உன் மேல் இருக்கிற அபிஷேகத்தை நீ கனப்படுத்த கற்றுக்கொள். அதாவது ரொம்ப ஷார்ட்டா, உங்க மேல இருக்கிற அபிஷேகத்தை நீங்க முதல் கனப்படுத்தணும். நம்ம யாரு அப்படின்ற புரிதல் நமக்கு வரணும் முதல்ல. கர்த்தர் நல்லவர். ஆமென். ஒன்றாவது வசனத்தை நாம் வாசிக்க கேட்கலாம். ஒன்று ராஜாக்கள் பதினெட்டு அதன் ஒன்று இரண்டு வசனங்களை வாசிக்க கேட்கலாம்.
அநேக நாள் சென்று
அநேக நாள் சென்று மூன்று வருஷமாகையில்
மூன்று வருஷமாகையில் கர்த்தருடைய வார்த்தை எலியாவுக்கு உண்டாகி,
கர்த்தருடைய வார்த்தை எலியாவுக்கு உண்டாகி, நீ போய்
நீ போய் ஆகாப்புக்கு உன்னை காண்பி,
ஆகாப்புக்கு உன்னை காண்பி, நான் தேசத்தின் மேல் மழையை கட்டளையிடுவேன் என்றார்.
நான் தேசத்தின் மேல் மழையை கட்டளையிடுவேன் என்றார். அப்பொழுது எலியா ஆகாப்புக்கு தன்னை காண்பிக்க போனான்.
அப்பொழுது எலியா ஆகாப்புக்கு தன்னை காண்பிக்க போனான்.
பஞ்சமோவெனில்
பஞ்சமோவெனில் சமாரியாவில் மிக கொடுமையாயிருந்தது.
சமாரியாவிலே கொடியதாயிருந்தது.
அபிஷேகம் உள்ளவனாகிய நீங்கள் ஒன்றை விளங்கிக் கொள்ள வேண்டும். இன்றைய வீடுகளிலே ஏன் பஞ்சம்? நிறைய பேருடைய வீட்டிலே ஆசீர்வாத தடைகள் ஏன்? நிறைய பேருடைய கூடாரங்களிலே மூன்று நான்கு பேர் இருந்தாலும் ஒரு ஒருவர் ஒரு ஒரு ஆவியோடு இருப்பார்கள் ஏன்? அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி பிறர் பேசினால் மாத்திரம்தான் வக்காலத்து வாங்குவார்கள். ஆனால் கடவுள் அந்த வீட்டிலே இருக்கவே மாட்டார். ஏன்? பிறந்திருக்கிற குழந்தைகள் இரு குழந்தைகளா இருக்கும், ஆனால் இந்த இரு குழந்தைகளுக்குள்ளே ஒரு மனாவி இருக்காது. ஏன்? பெற்றோருக்கும் பிள்ளைகளுக்கும் பேச்சு இல்லை. ஏன்? குடும்பத்திலே நான்கு மூன்று பேர் இருந்தாலும் உறவுகள் சரியா இல்லை. ஏன்? ஒரு கேள்வியோடு கூட நான் ஆரம்பிக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். இந்த காலை நேரம் உங்களுடைய காலை நேரம். ஆலயத்திற்கு நேரத்திற்கு வரவே முடியவில்லையே ஏன்? எல்லா இடத்திற்கும் கொடுக்கிற கனத்தை, ஒரு வேலை செய்கிறீர்கள், ஒரு காவல் காக்கிற காவலாளிக்கு பயப்படுகிற பயம் அவங்களுக்கு தேவனுடைய சன்னிதானத்தில் வருகிறது இல்லையே. ஒரு பிணத்தை புதைக்க போகிறோம், அந்த புதைக்கிற இடத்திலே வெட்டியான் என்று சொல்லக்கூடியதான அந்த தொழிலை செய்கிறவர்கள் அவர்கள் சொல்லுகிறபடிதான் செய்ய வேண்டும். அவர்களுக்கு பயப்படுகிறீர்களே ஏன்? ஒரு யூனிஃபார்ம் போட்டிருந்த டிராபிக் போலீஸ் இம்மிடியட்டா ஹெல்மெட் எடுத்து போடுறீங்களா ஏன்? கார்ல போகும்போது டபார்னு போலீஸை பார்த்தா பெல்ட் போடுறீங்களா ஏன்?
இவர்களையெல்லாம் பார்த்து பயப்படுகிற பயம் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சர்வலோகத்திற்கும் அதிபதி, எல்லாவற்றிற்கும் எஜமானனாயிருக்கிறார். இந்த தெய்வத்திற்கு முதலிடத்தை கொடுக்காதது ஏன்? ஏன் கொடுக்கவில்லை? ஏன் பயம் வரவில்லை? சபை எதை எதிர்நோக்கிறது? நம் சபையில இருந்து ஒரு பிள்ளையை இவனுக்கு திருமணம் செய்து கொடுத்தால் இவன் சபைக்கு பிரயோஜனப்படுவான். அநேக சிக்கலில் இருக்கிறான், இவன் சிக்கல்களை வேற இருக்கத்தக்கதாய் ஒரு உறவு முறைகளை ஆரோக்கியமாய் இணைக்க வேண்டும். அதற்காக சபை மன்றாடுகிறது, அதற்காக போராடுகிறது. ராப்பகலாய் உன் பலகீனத்திற்காய் சபை மன்றாடுகிறது, போராடுகிறது. இந்த காலை நேரத்தில் விசுவாச இருதயங்களை பார்த்து ஒரு வார்த்தையை சொல்றேன். உங்களை ஆண்டவர் இன்றைக்கு நிர்ணயம் செய்கிறார். உங்கள் எதிராளிகளுக்கு, உங்களை கோபத்தோடு தேடுகிறவர்களுக்கு இன்றைக்கு தாராளமாய் உங்களை நீங்கள் போய் காட்டலாம். வழங்கல வாசிக்கலாம் வசனத்தை. ஒன்னு,
அநேக நாள் சென்று
அநேக நாள் சென்று
மூன்றாம் வருஷமாகையில்
இந்த மூன்று வருஷம் ஆகையில், மூன்று வருஷத்திற்கு முன்பாக எலியா சொன்ன வார்த்தை என்ன? இத்தேசத்திலே மழை பெய்யாது. ம்
கர்த்தருடைய வார்த்தை எலியாவுக்கு உண்டாகி.
இப்போ ஆண்டவரே பேசுறார் எலியாவுக்கு, நீ போய் சொன்னீங்கன்னா மழை பெய்யாது, நீ தீர்க்கதரிசி தான், நீ போய் சொன்னால் அற்புதம் நடக்காது, உன் மூலம் நிறைய அற்புதம் நடந்திருக்கும், நீ போய் சொன்னா சமாதானம் உண்டாகாது, உன் மூலம் நிறைய சமாதானம் உண்டாயிருக்கும். கர்த்தர் சொல்லாமல் நீ எதை ஏறெடுத்தாலும் அது கை கூடவே கை கூடாது. அல்லேலூயா. பக்கத்தில் இருக்கிறவங்களை கையை பிடிச்சு சொல்லுங்க, கர்த்தர் சொல்லும் பொழுது உங்கள் எதிர்காலிகளுக்கு போய் உங்கள் முகத்தை காட்டுங்கள். நான் தேசத்தின் மேல் மழையை கட்டளையிடுவேன் என்றால் நான் சொல்லும் பொழுது நீ போய் காண்பிக்க வேண்டும். இரண்டாவது வசனம், அப்பொழுது எலியா
அப்பொழுது எலியா ஆகாபுக்கு தன்னை காண்பிக்க போனான்.
ஆகாப்புக்கு தன்னை காண்பிக்க போனான்.
பஞ்சமோவெனில் சமாரியாவிலே கொடியதாயிருந்தது.
பஞ்சமோவெனில், நம்ம எல்லாருக்கும் ஒரு பெரிய பழக்கம் இருக்கு. எங்கயா நம்ம விழுந்து போறோம்னா, யாராவது ஒரு பரிதாபப்பட்ட நபரை நாம் பார்ப்போம் என்றால் அது தேவ திட்டமே இல்லை என்றாலும் அதிலே நம்ம இணைத்துக் கொள்வது. அல்லேலூயா. யாராவது ஒரு தேவை உள்ளவன் இருக்கிறான் என்றால் அது தேவ திட்டமே இல்லை என்றாலும் அந்த திட்டத்திலே நம்ம இணைத்துக் கொள்வது. ஆண்டவர் இன்னைக்கு சொல்றாரு, நான் சொல்றேன், மழை பெய்ய போது நீ போய் வேற யாருக்கு உன்னை காமிக்க கூடாது, உன்னை ஆகாபுக்கு காண்பி.
அல்லேலூயா. ஆமா, நல்ல உங்க தொடைய தட்டி சொல்லுங்க, உங்க மேல இருக்கிற கர்த்தருடைய அபிஷேகத்தை நீங்க கனப்படுத்தணும்.
உங்க மேல இருக்கிற கர்த்தருடைய அபிஷேகம் நீங்க கனப்படுத்த கனப்படுத்த ஆண்டவர் தடைப்பட்ட இடம் தடைப்பட்ட.
நீங்க கனப்படுத்துவீங்கன்னா ஆண்டவர் இன்னைக்கு சொல்றாரு, தடைப்பட்ட இடங்களுக்கு, தடைப்பட்ட ஆட்களுக்கு, நிறுத்தி வைத்த நிறுத்தி வைக்கப்பட்ட ஆசீர்வாதங்களுக்கு உன் முகத்தை போய் காட்டு இன்னைக்கு. ஹல்லேலூயா. போங்க தாராளமா, show your face. Ahab உனக்காக காத்து கொண்டிருக்கிறான். மூன்று வருட காலங்கள் பஞ்சம், மூன்று வருட காலம் பயங்கரமான பஞ்சத்தின் கொடுமுடி உச்சியிலே இருக்கிறார்கள். பசி, பட்டினி, மிருகங்கள் சாக போகிறது, தண்ணி இல்லை. அல்லேலூயா. ஆனா இதுல ஒரு அழகான ஒரு சம்பவம். இரண்டாவது தலைப்பை நான் சொல்லுகிறேன். பக்தி உள்ளவனே பஞ்சத்திற்கும் செழிப்பிற்கும் மத்தியஸ்தன். முதல்ல நான் சொன்ன எதிராளிகளுக்கு உங்களை காண்பீங்க, அல்லது தேவை உள்ளவர்களுக்கு காண்பீங்க, ஆகாப்புக்கு உன்னை காண்பீங்க. ரெண்டாவது நான் சொல்றேன், பஞ்சத்திற்கும் செழிப்புக்கும் யார் தான் மத்தியஸ்தர்? பக்தி உள்ள நீங்க தான் மத்தியஸ்தர். அல்லேலூயா. ஆனா பக்தி உள்ள நீங்க தான் மத்தியஸ்தர். இப்போ ஒரு பக்கம் ஆசீர்வாதம் இருக்கு, ஒரு பக்கம் பஞ்சம் இருக்கு. நீங்க புரிஞ்சுக்கொள்ளுங்க, நான் இதை பதிகிறேன், உங்களுக்கு பிரயோஜனப்படும். இந்த பஞ்சத்தை ஒழிக்கணும்னா, இங்க இருக்கிற ஆசீர்வாதத்தை கொண்டு வரணும்னா, மத்தியில நின்று போராடுகிற பக்தி உள்ள சந்ததிகளாகி நீங்க இருக்கிறீங்களா, நீங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆசீர்வாதத்திற்கும் சாபத்திற்கும், பஞ்சத்திற்கும் செழிப்புக்கும், உபசரிப்புக்கும் பட்டினிக்கும், சுகத்திற்கும் வியாதிக்கும் மத்தியஸ்தராய் கடவுள் உங்களை வைத்திருக்கிறார். அல்லேலூயா. எவன் ஒருத்தன் தான் மேல இருக்கிற அபிஷேகத்தை புரிஞ்சுக்கலையோ, தான் மேல இருக்கிற ஆண்டுடைய திட்டத்தை புரிஞ்சுக்கலையோ, தான் மேல உள்ள ஆண்டுடைய தீர்மானங்களை புரிஞ்சிக்க முடியலையோ, அவன் வாயில ரொம்ப வீண் பேச்சு வரும். அல்லேலூயா. உங்க குடும்பத்துக்கு விரோதமா, உங்க பிள்ளைகளுக்கு விரோதமா ஏகப்பட்ட பேர் எழும்பி நிறைய தடைகள் இருந்தது இல்ல, இன்னைக்கு போய் அந்த தடைகளுக்கெல்லாம் உன் முகத்தை காட்டு. இன்னைக்கு போய் ஆரோக்கியம் இல்லாத இடங்களுக்கெல்லாம் உன் முகத்தை காட்டு. இன்னைக்கு போய் உன் பஞ்சம், உன் குடும்பத்தை பஞ்சம் மூடி இருந்ததுல, அந்த பஞ்சம் நிறைந்த இடங்களுக்கு உன் முகத்தை காட்டு. உன் வியாபார ஸ்தலத்துல போய் உன் முகத்தை காட்டு. ஏனென்றால் தேவனுடைய அபிஷேகம் எவனுடைய மனதை, எவனுடைய இருதயத்தை, எவனுடைய சிந்தையை மூடி வைத்திருக்கிறதோ அவனுடைய முகம் பட்டாலே போதும், அங்கே ஆசீர்வாதங்கள் மலர ஆரம்பிக்கும். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். போயிட்டு ஆகாப்புக்கு உங்க முகத்தை காட்டுங்க, போங்க. ஆண்டவர் தான் சொன்னாரு ஸ்டாப். ஆண்டவர் தான் சொல்றார் கோ. ஆண்டவர் தான் சொன்னார் நில்லு, போ, ஒளிஞ்சு கொள்ளு. ஆண்டவர் தான் சொல்றாரு போ. ஆனா நீ முகத்தை யாருக்கு காட்டணும்னா ஆகாப்புக்கு தான் காட்டணும்.
கர்த்தர் நல்ல ரொம்ப நாள் வசனத்தை வாசிக்கலாம்.
ஆனபடியால் ஆகாப் அரண்மனை விசாரிப்புக்காரனாகிய ஒபதியாவை
ஆ ஆனபடியால் ஆகாப்பு அரண்மனை விசாரணைக்காரனாகிய ஒபதியாவை அழைப்பித்தான். ஒபதியா கர்த்தருக்கு மிகவும் பயந்து நடக்கிறவனாயிருந்தான். உங்க சாணங்களுக்கு பிறகு பக்தி உள்ளவனா நீங்க வைக்கிறது அது தேவ திட்டம் தான், தேவ சித்தம் தான். ஆனா எலியா வந்து பார்க்க வேண்டியது யாரும் இல்ல, ஒபதியாவை இல்ல. இந்த காலை நேரம் உங்க காலை நேரம், ஆண்டவர் உங்களோடு கூட பேசக்கூடிய காலை நேரம். உங்கள் எதிராளிகளுக்கு உங்க முகத்தை காட்ட ஆரம்பிங்க. ஆசீர்வாதம் தடைப்பட்ட இடங்களுக்கு உங்க முகத்தை காட்ட ஆரம்பிங்க. என்ன நடக்குது மூன்றாவது வசனத்துல? ஆனபடியால் ஆகாப்பு அரண்மனை முழுவதையும் விசாரிக்கிற ஒபதியாவை அழைப்பித்தான்.
அரண்மனை ஒபதியாவை அழை
ஒபதியா,
கர்த்தருக்கு மிகவும் பயந்து நடக்கிறவனுமாயிருந்தான்.
நீங்க யார உங்களுக்கு பிறகு நிறுத்துறீங்களோ அவன் கர்த்தருக்கு பயப்படுகிறவனா இருக்கட்டும். உங்க பின்னாடி பேசுறவனா இருந்தா அவன் கூட உறவே வச்சுக்காதீங்க. அல்லேலூயா.
அல்லேலூயா.
நீங்க ஊழியக்காரன், நீங்க கர்த்தரோட பிள்ளை, நீங்க வாக்குத்தத்தங்களை உச்சரிக்கிறவங்க, நீங்க நிறைய வருஷம் ஆண்டவருக்குள்ள பயணம் பண்றவங்க, உங்க வாயில நீங்க எதை சொல்றீங்களோ அது அப்படியே நடந்துரும். உங்க குழந்தைங்களை நல்ல வார்த்தையில வாழ்த்த ஆரம்பிங்க. ஆகாப்பை போன்ற அடைபட்ட ஆசீர்வாதங்களுக்கு முதலாளியா இருக்கிற அநேகரை இன்னைக்கு நீங்க பார்க்கணும். உங்க முகத்துல தேவ பிரசன்னம் இருக்குது. ஆண்டவர் சொல்றாரு, அவனுக்கு அடைப்பட்ட ஆசீர்வாதங்கள் எல்லாம் நடைமுறை பண்ணனா உன் முகம் தான் அங்க போகணும்.
ஆமென்.
உன் முகரக்கட்டையில தான் அதை வச்சிருக்கேன். அல்லேலூயா. ரெண்டாவதாக ஒரு நல்ல நடக்குது. என்ன நடக்குதுன்னா, இவனுக்கு கீழே வைத்திருந்ததான அரண்மனை விசாரிப்புக்காரனாகிய ஒபதியாவை அழைப்பித்தான். ஒபதியா கர்த்தருக்கு மிகவும்
பயந்து நடக்கிறவனாயிருந்தான்.
அல்லேலூயா. இந்த ஒபதியா பக்தி உள்ளவனாயிருந்தாலும் இந்த எலியா பார்க்க வேண்டியது பக்தி உள்ளவனை அல்ல. யாரை தான் பார்க்கணும்? மூணாம் வசனம்
ஆனபடியால் ஆகாப் யேசபேல் கர்த்தரின்
ஆ நாலு. யேசபேல் கர்த்தரின் தீர்த்த தீர்க்கதரிசிகளை ஆ
சங்கரிக்கிற போது ஒபதியா நூறு தீர்க்கதரிசிகளை சேர்த்து அவர்களை கெபிக்கு ஐம்பது ஐம்பது பேராக
ஆ சரி, என்ன எனக்கு ஒரு கேள்வி இங்க. என்ன கேள்வின்னா, யார் இந்த எலியா தீர்க்கதரிசி? சொல்லுங்க, யார் இந்த எலியா?
தீர்க்கதரிசி
யார் இந்த ஆகாப்பு ராஜா? யார் இந்த ஒபதியா?
சாரி
அவரை பத்தி ஒரு சின்ன சம்பவம். என்ன சம்பவம்னா, யேசபேலின் ஆவிகள் அல்லது இவ்வுலகத்தினுடைய மாய ஆவிகள் தீர்க்கதரிசிகளை கொலை செய்ய வேண்டும் என்று சொல்லும்போது என்ன செய்யறார் அவரு? நாலாம் வசனம், யேசபேல் ஆண்டவரின் தீர்க்கதரிசிகளை அழிக்க வேண்டும் என்று நினைக்கும் பொழுது எல்லா திருச்சபைகளிலே இந்த யேசபேலின் ஆவிகள் இருக்கிறது. எவன் ஒருவன் முதன்மைப்படுகிறானோ அந்த முதன்மைப்பட்டவனை கீழே இறக்குகிற அத்தனை ஆவிகளும் யேசபேலின் ஆவிகளே.
அல்லேலூயா. பாருங்க, யார் உங்களுக்கு ரொம்ப க்ளோஸ்? இழுத்து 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 ஊழியத்துக்கு போகாம, தூர பாஸ்டரை விட்டு தூர, சபையை விட்டு தூர, எதை குடும்ப ஜபத்தை விட்டு தூர, அதை விட்டு தூர, வசனத்தை விட்டு தூர, ஆவிக்குரிய எல்லா வரங்களை விட்டு தூரப்படுத்தின அத்தனை ஆவிகளும் தட்டி சொல்லுங்க, அதெல்லாம் யேசபேலின் ஆவிகள் தான். அல்லேலூயா. ஆனா இந்த யேசபேலின் ஆவி பயங்கரமான ஒரு தீர்க்கதரிசிகளுடைய உயிர்களை மாய்க்க வேண்டும் என்ற அறுவடை செய்யும் பொழுது என்ன நடந்ததென்றால், இந்த மனுஷன் என்ன பண்றான் பாருங்க.
ஒபதியா நூறு தீர்க்கதரிசிகளை சேர்த்து அவர்களை கெபிக்கு ஐம்பது ஐம்பது பேராக ஒளித்து வைத்து அவர்களுக்கு அப்பமும் தண்ணீரும் கொடுத்து.
சேர்த்து செப்பரேஷன் பண்ணி ஒளித்து வைத்து ஒரு பக்கத்திலே தீர்க்கதரிசிகளை அழிக்கக்கூடிய ஆவி, ஆனால் இன்னொரு பக்கத்திலே அங்க ஒரு பக்தி உள்ளவன் இருந்ததுனால அவன் என்ன பண்றான்? கெபிகளுக்கு ஐம்பது பேராய். ஆமென். ஆண்டவர் தேடுகிறாரே, அவர் திட்டத்திலே நீ யார் என்ற தரிசனத்தோடு ஓடிக்கொண்டிருக்கிறாயா? தரிசனத்தை மாறி ஓடு. ஏங்க, நீங்க ரூட்டை மாறி போனா ஆண்டவருக்கு ஒரு லாசம் கிடையாது. மாறி போற நீ தான் லூசா கண்டி, அவருக்கு ஒரு லாசம் கிடையாது. ஆண்டவர் தேடுறார், ஒரு மோசே வேணும். அந்த மோசேயை வச்சுதான் நான் செய்வேன்னா, அந்த மோசே எப்படி வேணா உயிர் காப்பாத்துவேன். ஆண் பிள்ளைகள் தலைச்சன் பிள்ளைகள் எல்லாம் கொன்று போட வேண்டும். ஆனா இந்த ஒரு மோசேயை காப்பாத்தி எப்படி அரண்மனைக்குள்ள கர்த்தர் கொண்டு போறாரு? சில சமயங்களில் ஆண்டவர் நம்மளை ஒரு இடத்துல அனுமதிக்கிறார்னாவே அங்க உள்ள வலிகளும் வேதனைகளும் என்னன்னு புரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி நீ ராஜ்யத்தை நிரப்பணும்னு தான் கர்த்தர் உன்னை அங்க அனுமதிக்கிறார். அங்க மாட்டிக்கொள்ளக்கூடாது. நான்காம் வசனம். ஆகாப் ஒபதியாவை பார்த்து,
ஒபதியாவை பார்த்து, நீ தேசத்தில் இருக்கிற எல்லா நீரூற்றுகளிடத்திலும்
நீ தேசத்தில் இருக்கிற எல்லா நீ இப்போ ரெண்டு பேருக்குள்ள ஒரு சின்ன கருத்தியல். கருத்தியல் என்றால் ஆசீர்வாதத்தின் அடுத்த நகர்வுக்காக நீ வேவு பார்க்க வேண்டும். அப்படி வேவு பார்க்க வேண்டும் என்ற செய்திகளை அவர்கள் பரிமாறிக்கொள்ளும் பொழுது ரெண்டு பேரும் they are going separate separate decision. It means places. அவங்க ஒரு முடிவெடுத்து வெவ்வேறு இடங்களுக்கு போகிறார்கள். வாசிக்க கேட்கலாம்.
நீ
ஆகாப் ஒபதியாவை பார்த்து, நீ தேசத்தில் இருக்கிற எல்லா நீரூற்று இடத்திலும்
நீ தேசத்தில் எல்லா ஆறுகளிடத்திலும் போ, நாம் சகல மிருக ஜீவன்களையும் சாக கொடாமல் குதிரைகளையும் கோவேறு கழுதைகளையும் ஆவது உயிரோடே காப்பாற்றும்படிக்கு நமக்கு புல் அகப்படுமா என்று பார் என்றான்.
ஆ ஆ ஆ ம் ம் ஆ சோத்திரம். அந்த அளவுக்கு பஞ்சம். நம்மகிட்ட இருக்கிறதெல்லாம் காப்பாற்றணும்.
இன்னைக்கு நிறைய பேர் இப்படிப்பட்ட ஒரு வறுமையில் இருக்கிறீங்க. அந்த வறுமைகளை ஆண்டவர் இன்னைக்கு வேற இருக்கிறார். புதுசா எதுவும் சம்பாதிக்க முடியல, அட்லீஸ்ட் கையில் இருக்கிறதையாவது விட்டுறக்கூடாதுன்னு நிறைய பேர் இங்க உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்க. உங்க வியாபாரம் அடுத்த நிலைக்கு போகணும். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா இருக்கிறதையாவது காப்பாற்றணும். இல்ல ரொம்ப வயசாகி போச்சு, வாகனங்களை மாத்தணும். ஆனா வேணாம், வேற வாகனத்தை மாத்திய நம்ம பிரச்சனையில மாட்டிக்கணும், இருக்கிறதையாவது காப்பாற்றுவோம். உங்க வியாபாரத்தை அடுத்த கட்டத்துக்கு நீங்க நகர்த்தணும், உங்க பிள்ளைகளை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தணும். அங்க ஒரு சந்தேகம் என்னன்னா, போய் சிக்கிட போறோம். ஏய், ஆகாப்பு கொண்ட போய் காமிப்பா, உன் மேல இருக்கிற அபிஷேகம் உண்மை. நீண்ட காலங்கள் தடைப்பட்ட அந்த நபர்கள் வருவார்கள். இன்று இன்றைக்கு அவர்களுக்கு உன் பிள்ளைகளை, உன்னை, உன் முகத்தை, உன் மேல் இருக்கிற அபிஷேகத்தை, ஆண்டவர் உனக்கு கட்டளையிட்ட காரியங்களை காண்பிக்க ஆரம்பி. ஹல்லேலூயா. என்னென்ன வறுமையின் சிக்கல்கள் இருக்கிறதோ அந்த வறுமையின் சிக்கல்களுக்கெல்லாம் உன் முகத்தை இன்றைக்கு காண்பி. நீ கர்த்தர் சொல்லும் வரை கர்த்தர் கிருபையிலே மறைந்திருக்கிறவனாய் இருக்க வேண்டும். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். நான் விழுவதற்கு ஆயிரம் பள்ளங்கள் இருந்தாலும் என்னை உயர்த்துவதற்கு ஒரே ஒரு கரம் தான் இருந்தது, அது இயேசுவின் கரம் மாத்திரமே. இந்த காலை நேரம் உங்களுடைய காலை நேரம். அல்லேலூயா. ஆமா, சத்தமா சேர்ந்து சொல்லுங்க, ஆகாப்புக்கு உன்னை காண்பி.
ஆகாப்புக்கு உன்னை காண்பி, பக்தி உள்ளவன் பஞ்சத்திற்கும்
பக்தி உள்ளவன் பஞ்சத்திற்கும் செழிப்பிற்கும் மத்தியஸ்தன்.
செழிப்பிற்கும் மத்தியஸ்தன்.
ராஜா சொல்றார், நீ போய் பார்த்துட்டு வாடான்னு. இப்போ இவர் போறாரு, என்ன நடக்குதுன்னு பார்க்கலாமே. ஆறாம் வசனத்துக்கு வாங்களேன்.
அப்படியே தேசத்தை சுற்றி பார்க்கும்படி அதை பகிர்ந்து கொண்டு ஆகாப் ஒரு வழியாயும் ஒபதியா வேறொரு வழியாயும் போனார்கள்.
ஆ ஆ ஆ ரெண்டு பேரும் ஒரு ஒரு வழியா போறாங்க. பிரச்சனை என்னன்னா, தேசத்துல பஞ்சம். சில சமயத்துல நம்மளே ரொம்ப கிளியரா இருப்போம். அந்த கிளியர்ல தேவ திட்டம் இல்லாததை செஞ்சிருவோம். இங்க நடக்கிறத பாருங்க, வாசிங்க தொடர்ச்சிய.
ஒபதியா வழியில் போகும்போது எலியா அவனுக்கு எதிர்பட்டான்.
ஆ எலியாவனுக்கு எதிர்பட்டான். யார பார்க்க வராரு இவரு? எலியா யார பார்க்க வராரு? ஆகாப்ப. இப்போ ஒபதியா கண்ணில் எலியா படாம ஆகாப்பு கண்ணில் எலியா பட்டிருந்தா என்னவா இருக்கும்? அது இப்ப பிரச்சனை இல்லை. ஆனா இந்த விஷயத்துல ஒரு கூர்மையை நீங்க கவனிங்க.
அவனை வழியில் போகும்போது எலியா அவனுக்கு எதிர்பட்டான்.
ஒபதியா வழியில் போகும் பொழுது எதிர்பட்டான்.
அவன் இவனை இன்னான் என்று அறிந்து முகங்குப்புற விழுந்து,
அறிந்து பக்தி உள்ளவர்களே, பல தீர்க்கதரிசிகளை காப்பாற்றினவர்களே, பல தீர்க்கதரிசிகளை, ஆனால் இப்ப இருக்கிற ஒரு தீர்க்கதரிசி அடையாளம் காண முடியலையே. சொல்லுங்க, எல்லாரும் பக்கத்துல பார்த்து சொல்லுங்க. நம்ம பஞ்சத்துல எதுவும் செத்துடக்கூடாதுன்னு போனா இந்த ஏலியா வந்து நம்மளே சாவடிக்க போகிறார். வாசிங்க தொடர்ச்சிய.
அவன் நான் தான், நீ போய் இதோ எலியா வந்திருக்கிறான் என்று.
அவன் நான் தான், நீ போயிட்டு யாருக்கு சொல்றன்னா
ஆகாப்
ஆகாப்புக்கு சொல்லு. யார் வந்திருக்கிறாரு?
எலியா வந்திருக்கிறான்.
எப்பா உன்னை நான் வணங்குறது என்னமோ சரிதாயா, நீ பெரிய ஆளுதான், ஆனா நீர் வந்திருக்கிறேன்னு போய் சொல்ற அளவுக்கு நான் பெரிய ஆள் இல்லை. நான் அப்படி சொன்னேன்னா வாசிங்க.
அதற்கு அவன், ஆகாப் என்னை கொன்று போடும்படிக்கு நீர் உமது அடியானை அவன் கையில் ஒப்பு கொடுக்க நான் என்ன பாவம் செய்தேன்?
ஆ ஆ பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, நீ சொல்லாததை சொல்ல வேண்டியதை போய் சொல்லாம சொல்லக்கூடாததெல்லாம் சொன்னா ஆகாப்பாலே அழிவே. அல்லேலூயா. ஆகாப்புக்கு உங்களை காமிக்கணும். ஏன் ஆகாப்புக்கு உங்களை காமிக்கணும்? ஆண்டவர் சொல்றாரு போய் காட்டணும். ஆனா யாருக்கு உன்னை காமிச்சு யாரை நீ அடிமையா அங்க யூஸ் பண்ற கூடாது சொல்லுங்க. யார் அங்க இடையில? ஓபதியாட்ட சொல்றாரு, நான் வந்திருக்கிறேன் போய் சொல்லு. இவனுக்கு உயிர் பயம். ஐயா கடவுளே ஆண்டவனே, நீ பெரிய ஆள் தான், நீ பெரிய டான் தான், உனக்கு மேல அந்த ஆளு டானு, நீ ஸ்பிரிச்சுவல் டானு, அவன் பிசிக்கல் டானு, ரெண்டு பேர் மத்தியில மாட்டுக்கிறேன் பாரு, நான் பக்தி உள்ளவன். அல்லேலூயா. ஆண்டவர் சொல்ற வரைக்கும் நிறைய விஷயத்த பேசாதீங்க. அல்லேலூயா. பத்து வாசிருங்க.
உம்மை தேடும்படி என் ஆண்டவன் மனுஷரை அனுப்பாத ஜாதியும் ராஜ்யமும் இல்லை என்று.
உம்மை தேடும்படி தேவைக்கும் தரிசனத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை நீங்க பார்க்கணும். பஞ்சம் தீரணும் தேவை, பஞ்சம் தீரணுன்றது தேவை. ஆனா கர்த்தர் சொன்னாதான் அந்த பஞ்சம் மாறுன்றது தரிசனம். தரிசனத்திற்கும் தேவைக்கும் vision and needs we have a lot of differentiation. Don't compare. அதை இரண்டையும் சேர்த்து பார்க்காதே. தரிசனம் வேறு, தேவைகள் வேறு. எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையும் வாழ்வு முறைகளிலே நல்ல ஒரு வீடு வாசலோடு நான் வாழ வேண்டும், தேவை. ஆனால் தவறு இல்லாமல் பரிசுத்த வேதத்தில் சொல்வது போல என் பார்வை விழிப்போடு வாழ வேண்டும். இது தரிசனம். அல்லேலூயா. என் உடல் ஆசைகளை நிறைவேற்றிக்க நான் என்ன வேணா பண்ணுவேன், அது ஒரு பசி, அது ஒரு தேவை. அதே உடல் ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்ள நான் எப்படி வேண்டுமெனாலும் வாழ மாட்டேன், கர்த்தருடைய நியமத்தின்படி வாழ்வேன். இது தரிசனம். அல்லேலூயா. ஆசீர்வாத தடைகள் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில உண்டாகிறது என்றால் அதற்கு காரணம் ஆண்டவர் அல்ல, நீங்களும் நானும் தான்.
தேவைகளை நீங்க அதிகமா பார்த்தீங்கன்னா தேவனை விட்டுருவீங்க. தேவனை அதிகமா பார்த்தீங்கன்னா பின்னானவைகள் கூட கொடுக்கப்படும். சுகம் கொடுக்கப்படும், பலன் கொடுக்கப்படும், ஆரோக்கியம் கொடுக்கப்படும், சந்தோஷம் கொடுக்கப்படும், சமாதானம் கொடுக்கப்படும், நிம்மதி கொடுக்கப்படும், ஆயுசு கொடுக்கப்படும், பொருளாதாரங்கள் கொடுக்கப்படும், பணம் கொடுக்கப்படும், குணம் கொடுக்கப்படும், அன்பு கொடுக்கப்படும், ஆரோக்கியம் கொடுக்கப்படும். எல்லாமே பின்னானவைகள் கூட கொடுக்கப்படும். இந்த பத்தாவது வசனத்தை உங்களுக்கு நான் வாசித்து முடிக்கிறேன்.
உம்மை தேடும்படி என் ஆண்டவன் மனுஷரை அனுப்பாத ஜாதியும் ராஜ்ய
மூணு வருஷத்துல ஏற்பட்ட பஞ்சத்துல ராஜா என்ன பண்ணிட்டாரு சொல்லுங்க?
உம்மை தேடும்படி என் ஆண்டவன் மனுஷரை அனுப்பாத ஜாதியும் ராஜ்யமும் இல்லை என்று
உங்களை தேடும்படி எந்த ராஜ்யமும் இல்லை, எந்த மனுஷனும் எல்லா ஜாதியும் விட்டு என்ன பண்ணிட்டான்? எவன் எவெல்லாம் ஸ்பெஷலைஸ்டோ அவன் எல்லாரும் வச்சு உன்னை தேட்டாங்க, நீ எங்கன்னு.
உம்முடைய தேவனாய்
இவ்வளவு பேர் தேடி நீ கிடைக்கலன்னா கர்த்தர் ஒருத்தர் தாண்டா உன்னை மறைச்சிருக்கிறாரு. அல்லேலூயா. எவ்வளவு பேர் என்னென்னமோ சொல்லி இன்னை வரைக்கும் நீ விழாம ஓடுற அப்படின்னா கர்த்தரோட கிருபை மட்டும்தான் உன்னை மூடி இருக்கு. கர்த்தரோட கிருபை மட்டும்தான் உன்னை மறைச்சிருக்கு. எத்தனை இடத்துல நீ விழணும், எத்தனை இடத்துல நீ சாகணும், எத்தனை இடத்துல மரணத்தின் விளிம்புக்கு போகணும், அத்தனை இடங்களிலும் தாவி தாவி மாறி மாறி வந்தவா மேல கர்த்தருடைய கிருபை. இவன் தேவனுடைய மனுஷனா சொல்றான், நான் பஞ்சத்தையும் பார்த்திருக்கிறேன், பஞ்சத்திற்கு பிறகு பஞ்சத்தை பூர்த்தி செய்ய போகிற எலியாவையும் பார்த்து விட்டேன். ஆனால் நான் பார்த்தது என்ன தெரியுமா? உம்மை தேடாத ஜாதிகள் இல்லை, உம்மை தேடாத கோத்திரங்கள் இல்லை, உம்மை தேடாத மனிதர்கள் இல்லை. என்னென்னலாம் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் இந்த இந்தியாவில் இருக்கோ, உலகத்தில் இருக்கோ, எல்லா ஃபோர்ஸையும் அனுப்பி எங்க எலியா தேடு, எலியாவை தேடும்படி என் ஆண்டவன் அனுப்பாத
ஜாதியும் ராஜ்யமும் இல்லை.
ஜாதியும் இல்ல, ராஜ்யமும் இல்ல. ரெண்டு பேரும் பயங்கரமான ஃபோர்ஸ்ல இதை தேடிட்டாங்க. தேடி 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 ரெண்டு பேர் கண்களுக்கும் என்னை மறைத்து வைத்தது கடவுளாய் இருக்க, நான் யாருக்கு என்னை காண்பிக்க வேண்டும்? எவன் என்னை தேடுகிறானோ அவனுக்கு காட்டணும். Thank you. உங்க கையை நீங்களே பிடிச்சி சொல்லுங்க, உன் மேல இருக்கிற அபிஷேகம் எப்படிப்பட்ட அபிஷேகம் தெரியுமா? கொலை வெறியில ஒருத்த உன்னை கொல்லணும்னு தேடிங்கிறானே, பஞ்சம் இவனால தான் சொல்லிட்டு இருக்கிறானே, இந்த சபை அழிஞ்சது இவனால தான் சொல்லிட்டு இருக்கிறானே, இந்த வீடு நாசமா போனது இவனால தான் சொல்லிட்டு இருக்கிறானே, இந்த காலேஜ் நாசமா, அதாவது ஹிஸ்டரியா உன்னை பார்க்கலாம்னா மிஸ்ட்ரியா உன்னை பார்த்துட்டாங்களே, அந்த இடத்துக்கு ஆண்டவர் சொல்றாரு, இன்னைக்கு போய் உன் முகத்தை நீ காண்பி, நான் ஆசீர்வாதத்தின் மழையை அனுப்புவேன். நல்ல கரங்களை தட்டி ஆண்டவருக்கு மகிமை உண்டாக. ஆண்டவரே, இந்த மாலை நேரம், இந்த காலை நேரத்தில் என்னை போய் காண்பிக்கக்கூடிய இடங்களிலே ஆசீர்வாதத்தின் வாய்க்கால்களை நீர் திறந்து விடுகிறதற்காக.
இருக்கிற எல்லாரும் பார்த்து நான் சொல்றேன், உங்க மேல இருக்கிற அபிஷேகம் சாதாரண அபிஷேகமே கிடையாது. நான் அதை ஃபீல் பண்றேன். நீங்க பேசுனீங்களா சுகம் நடக்கும், நீங்க பேசுனீங்களா பலன் நடக்கும், நீங்க பேசுனீங்களா ஆரோக்கியமானது நடக்கும். நீங்க எங்க போறீங்களோ அங்க இருக்கிற பிரச்சனைகள் நீங்கும். இன்றைக்கு போய் ஆகாப்புக்கு உன்னை காண்பி. ஒரு மாறாத தேவ பிரசன்னம் இங்க எல்லாரையும் மூடட்டும். சந்தோஷமா போங்க. நீங்க எங்கேயுமே தலை குனிய மாட்டீங்க. உங்களை எங்கேயுமே கர்த்தர் வெறுமையா விட்டுற மாட்டாரு. யார் முன்னாடி உங்களை வெட்கப்பட விட மாட்டாரு. தேவைக்கும் தரிசனத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை புரிஞ்சுக்கங்க. பஞ்சம் தீர வேண்டும் என்பது தேவை. ஆகாப்புக்கு காண்பி என்று சொன்ன மாத்திரத்துல எலியா யாரை பார்க்கிறான்? ஓபதியாவை பார்க்கிறான். இப்போ ஓபதியா என்ன பண்ணிருக்கலாம்னா, ஐயோ ஐயா என்ன எங்க அமிச்சாரு? ஆமா வயல்வெளிகளுக்கு அமிச்சாரு, தண்ணி இருக்குதா பார்க்க சொன்னாரு. ஆனா இந்த பிரச்சனை எல்லாம் முடியணும்னா நான் அங்க போவேனா? யாரை இப்ப கூட்டு போனா போதும்? எலியாவை கூட்டு போய் ராஜா கிட்ட விட்டா போதும். ராஜா கிட்ட எலியாவை கூட்டு போய் இவர் விட்டாருன்னா இவர் போட்டு தள்ளுவாருன்னு தெரிஞ்சு போச்சு. இவன் ரொம்ப தெளிவா இருக்கான். தேவைக்கும் தரிசனத்திற்கும் வித்தியாசம் தெரிஞ்சதுனால ஓபதியாவினுடைய உயிர் காப்பாற்றப்பட்டது.